எல்லாம் இருக்கையிலே அமரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அரங்கிற்கு வந்து நிகழ்ச்சியை துவக்கி வைக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அசைத்து நிகழ்ச்சியை துவக்கி வைக்க வருகின்றார்கள். அவர்களை தடை
ஐம்பொன்களநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடி சிற்றம்பலம்பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருளாமாவாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றைத்தார்வாடி ஆதி திறம்பாடி அந்த மாமாபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்தவை வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோரெம்பாவாய். போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பனுடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராகிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் குருவருளாலும் மிகச்சிறப்பு வாய்ந்த கொங்குவள நாட்டிலே சூலூரிலே ஐம்பதாவது அரங்கேற்ற நிகழ்வாக இந்த அம்மன் கோவை அம்மன் கலைக்குழு சார்பின் Kovai Pugazh Amman Kalaikuluவின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு கலைஞர்கள் பங்கேற்கக்கூடிய ஒயிலாட்டம் மற்றும் வள்ளிக்கும்மி விழா சிறப்பான முறையிலே தொடங்க இருக்கின்றது. இதனுடைய பாராட்டுதலுக்குரிய தலைவர் திருமிகு கே எம் நஞ்சக்குட்டி ஐயா அவர்களே, வேளாண் விஞ்ஞானி பாராட்டுதலுக்குரிய மயில்சாமி ஐயா அவர்களே, இன்னும் சிறிது நேரத்தில் இங்கே வந்து நமக்கு அருளாசி வழங்க இருக்கக்கூடிய சிரவையாதீனம் அடிகள் பெருந்தகை அவர்களே, இதனுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் ஒயிலாட்ட ஆசிரியர் கனக சபாபதி, பம்பைக்குழு இருகூர் செல்வம் என்கின்ற பொன்னுசாமி, வள்ளிக்கும்மி ஆசிரியர் எஸ் எம் சுப்பிரமணியம், பாடகர் கோவை பி நாராயணசுவாமி, ஒருங்கிணைப்பாளர் திருமூர்த்தி, தலைமை பயிற்சியாளர் குமார் மற்றும் பயிற்சியாளர் குணசேகரன், முத்துராம், சரோஜினி, கோகிலா உள்ளிட்ட அன்பர் பெருமக்களே, இந்த நல்ல நிகழ்வை தொகுத்து வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய டி சி செல்வராஜ் கவுண்டர் ஐயா அவர்களே, அன்பரம் சான்ற அன்னையர் பெருமக்களே, பண்புலம் சார்ந்த பெரியோர்களே, தெய்வநலம் சார்ந்த குழந்தைகளே, நம்முடைய கொங்கு நாடு முருகப்பெருமானை போற்றக்கூடிய கலைகளிலே வல்லமை பொருந்தியதாக இருக்கக்கூடிய கலைகளை எல்லாம் முன்னெடுக்கக்கூடிய ஒரு நாடு. நீண்ட நெடுங்காலமாக சாமி வந்துட்டாங்க, சாமி. நீண்ட நெடுங்காலமாக நம்முடைய நாட்டிலே முருகப்பெருமானை நோக்கி அடியார் பெருமக்கள் எல்லாம் பழனிக்கு யாத்திரையாக செல்கின்ற போது, காவடியாக எடுத்து எடுத்து செல்கின்ற போது, அங்கே போகின்ற போது அந்த நடைக்கு சுமை தெரியாமல் இருப்பதற்காக அங்கங்கே ஒயிலாட்டங்கள், வள்ளி கும்மிகள், காவடி ஆட்டம், பெருஞ்சிலங்கை ஆட்டம் போன்றவையெல்லாம் நடத்தி வந்தார்கள். அது இன்று அது குறிப்பா பெருந்தொற்று காலத்துக்கு பின்னதாக அது இன்னைக்கு சிறப்பான முறையிலே நிறைய கலை குழுக்கள் எங்களுக்கெல்லாம் பெருமை. எங்க போனாலும் சரி, ஐம்பதாவது அரங்கேற்றம், பத்தாவது அரங்கேற்றம், இருபதாவது அரங்கேற்றம், இன்னும் ஒரு சில பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பேர் சேர்ந்து ஒரே நிலையில இருந்து கொண்டாடுறது இப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலேயும் இந்த கலைக்குழு மிகச்சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகின்றது. இத்தகைய நல்ல கலைக்குழு ஐம்பதாவது அரங்கேற்றம் நடத்தி இருக்கின்றது. நம்முடைய வேளாண் விஞ்ஞானி மயில்சாமி ஐயா அவர்கள் எல்லா குழுக்களோடும் தொடர்பு வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லா குழுவினரும் என்பது எல்லாரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பத்தாயிரம் பேர் பாஞ்சாயிரம் பேர் கூடி இருந்து செய்யக்கூடிய அளவில் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்பது அத்தகைய நல்ல நிகழ்வையும் விரைவிலே அனைவரும் கூடியிருந்து நடத்த வேண்டும். இந்த கலைகளை கற்றிருக்கக்கூடிய பெருமக்கள் நல்ல
சீரவை ஆதீனம் அவர்களை வருக
வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். போற்றியோம். அடுத்ததாக திருவையாறு சுவாமி அவர்கள் அருளுரை.
திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து உதற்கரியவன் நிலவுலாவி நீர்மணி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய முருகப்பெருமானின் தாமரை திருவடிகளையும் சிரவையாதீனம் ஆதிகுருவனுடைய குருவர்களையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி Kovai Pugazh Amman கலை கலைக்குழுவினுடைய ஐம்பதாவது அரங்கேற்ற விழாவானது மிக பிரமாண்டமாக ஆயிரத்தி ஐநூறு கலைஞர்கள் பங்கு வருகின்ற ஒயிலாட்டம் வள்ளிக்கும்மி ஆட்டமானது இப்பொழுது இங்கு சூரிய SULUR ஆர்விஎஸ் நிறுவனத்திலே நடைபெற இருக்கின்றது. இந்த நல்ல இனிய விழாவிற்கு வருகை புரிந்து வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்கும் கழுதகை அன்புக்கும் உரிய பேரூராதீனம் இருபத்தைந்தாவது வட்டம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, இந்த அம்மன் குழுவினுடைய தலைவராக இருந்து இதுவரை பல்லாயிரக்கணக்கான கலைஞர்களுக்கெல்லாம் இந்த கலைகளை சொல்லிக் கொடுத்திருக்கின்ற அதனுடைய தலைவர் நஞ்சுக்குட்டி அவர்களே, இந்த ஒவ்வொரு பகுதியிலேயும் இருந்து இந்த கலைக்குழுவுகளோடு தொடர்பில் இருந்து அந்த நல்ல கலைஞர்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து வெளிநாடுகளுக்கெல்லாம் அழைத்து செய்து நம்முடைய கலைகளை வெளிநாட்டிற்கெல்லாம் எடுத்துச் செல்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்குரிய அரிமா மயில்சாமி ஐயா அவர்களை, கலக்கு கலைக்குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் கனகசபாபதி, பொன்னுச்சாமி, சுப்பிரமணியம், கோவை நாராயணசாமி, திருமூர்த்தி, குமார் உள்ளிட்டவர்களும், பயிற்சியாளர்கள் குணசேகரன், முத்துராம், சரோஜினி, கோகிலா அவர்களும், நிகழ்ச்சி ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற செல்வராஜ் அவர்கள் உள்ளிட்ட கலைக்குழுவினர்களுக்கும் இந்த கலைகளை எல்லாம் கற்று இங்கு அரங்கேற்ற இருக்கின்ற கலைஞர்களுக்கும் இந்த நேரத்தில் நம்முடைய மனமார நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய தமிழருடைய பாரம்பரியமாக பல்வேறு கலைகள் இருக்கின்றன. அந்த கலைகளிலே கொங்கு நாட்டிற்கு மட்டும் உரிய கலைகள் இந்த ஒயிலாட்டம், வள்ளி கும்மி, காவடியாட்டம், பெருஞ்சலங்கை ஆட்டம், இப்படி பல ஆட்டங்கள் எல்லாம் நம்முடைய பாரம்பரியமிக்கதாக இன்று நேற்றல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆட்டங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்வியலோடு இருந்ததாக நம்முடைய சங்க இலக்கியங்களிலெல்லாம் அதற்கு சான்றுகள் இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள். அந்த கலைகள் ஒரு காலத்திலே நம்முடைய வாழ்வியலோடு இருந்தது. இடைப்பட்ட காலத்திலே இந்த அறிவியல் முன்னேற்றம் அந்த கலைகள் அழிந்து விட்டது. மேற்கத்திய கலாச்சாரமும் அதனுடைய ஆடல் பாடல்களும் நம்முடைய கலைகள் படிப்படியாக அழிந்து அழிந்து விட்டது. ஆனால் இப்பொழுது அந்த கலைகள் மீண்டும் புத்தரும் புத்துணர்வு வருகின்ற வகையிலே பல்வேறு அமைப்புகள், சாமிகள் சொன்னது போல பல்வேறு அமைப்புகள் கோவை, திருப்பூர், ஈரோடு பல்வேறு மாவட்டங்களில் இந்த கலைக்குழுக்கள் எல்லாம் இருந்து ஆயிரக்கணக்கான கலை கலைஞர்களை எல்லாம் உருவாக்கி இருக்கின்றார். பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு நாளும் இது வாரத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் இது கலைக்குழுவை தோற்றி தொடங்கி வைப்பதற்கு இன்னைக்கு கூட ஒன்று இருக்குது, மாதப்பூ மாதப்பட்டியில் இருக்குது, நாளைக்கு விளாங்குறிச்சி, நாளைக்கு நாளை மறுநாள் இருக்குது. போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா கோயில்பாளையத்தில் தேம்பாளையத்தில் இருந்தது. இப்படி பல்வேறு இடத்திலே ஆர்வமாக குழந்தைகள் முதல் பெரியவர் வரை பெண்கள் மிக அதிகமாக இந்த கலைகளை கற்று இந்த கலைகளை அரங்கேற்றுவதிலே ஒரு உறுதியாகவும் ஒரு நல்ல எண்ணத்தோடும் இந்த கலைகளை கற்று வருகின்றார். இது ரெண்டு இரண்டு விதத்திலே நமக்கு மகிழ்ச்சி. ஒன்று உடல் ஆரோக்கியத்திற்கும், மற்றொன்று மன உள்ளத்துக்கு நல்ல எண்ணத்திற்கும் இது நமக்கு துணையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட கலைகள் வளர வேண்டும். ஏதோ கற்று அரங்கேற்றுகின்றோம் என்று இல்லாமல் தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது நம்முடைய கோயில்கள் எல்லாம் விழா நடக்கும். மாரியம்மன் கோயில், மற்ற கோயில்களில் தைப்பூச அடுத்தது முருகன் பெருமானுடைய கோயில் தைப்பூசம் உள்ளிட்ட விழாக்கள்லாம் நடக்கும். வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுது அங்கெல்லாம் இந்த கலைகளை தொடர்ந்து நாம் அரங்கேற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த கலைகள் நாம் மறவாமல் இது அரங்கேற்றினோம் என்று இல்லாமல் தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுது இந்த கலைகளை கொண்டு செல்கின்ற பண்பாட்டை நாம் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட இந்த கலையை போற்றி வளர்த்து வருகின்ற நமக்கு இறைவனை ஆடுகின்ற பெருமானாக இருக்கின்றார். அம்பலத்து ஆடுவான் என்று சொல்லுவார் நடராஜ பெருமான். நேற்றுக்கு நேற்றுக்கு முன்தினம் நமக்கு திருவாதிரை விழா. அந்த நடராஜ பெருமான் இறைவன் ஆடல் கலைகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கின்றார். திருப்புகழிலே அருணகிரிநாத பெருமான் சொல்லுகின்ற பொழுது நீயும் ஆடி நானும் ஆடி வர வேண்டும் என்று சொல்லுவார். நெடிய மாமனாராட மாமியாராட நீயும் ஆடி நானும் ஆடி வர வேண்டும். குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே ஆடுனாங்கன்னு சொல்றாங்க. மாமனார் ஆடினாரு, மாமியார் ஆடினாரு, அப்பன் ஆடினாரு, பையன் ஆடினார் என்று திருப்புகழ்ல பார்க்கிறோம். அப்படி எல்லாரும் குடும்பத்தோடு நமக்கு சைவ குடும்பமாக இருந்து ஆடுகின்ற கலைகளுக்கெல்லாம் தலைவனாக இருப்பவன் ஆடல் வல்லானாக இருக்கின்ற அம்பலவாண பெருமான். அம்முருக அந்த அம்பலவான பெருமானுடைய முன்னிறுத்தி இந்த கலைகள் ஆடப்படுகின்றது. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவி நீர்மணிவனின் அழகில் ஜோதியின் அம்பலத்தாடுவான் என்று நமக்கு பெரிய புராணம் சொல்லும். அப்படி அந்த கலைகளை போற்றி வளர்க்கின்ற இந்த குழுவிற்கும் இந்த குழுவை வழிநடத்துகின்ற நஞ்சு நஞ்சுக்குட்டி அவர்களுக்கும் அவர்களோடு இந்த இசைக்கலைகளை எல்லாம் நம்முடைய பாரம்பரியமிக்க நாட்டுப்புற பாடல்களோடு இதை நடத்துவது ஒரு பெருமை மிக்கது. அத்தனை கலைஞர்களுக்கும் இந்த விழாவை சிறப்பான முறையிலே முன்னெடுத்திருக்கின்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கின்றேன். திருச்சி.
ஐம்பதாவது அரங்கேற்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நம்மையெல்லாம் தமிழ்நாட்டினுடைய தலைநகரமான சென்னையிலும் இந்த ஒயிலாட்டத்தை பெரும் செலவு செய்து தமிழகம் முழுமைக்கும் இந்த நிகழ்ச்சியை எடுத்துச் செல்ல நம்மை தொடர்ந்து ஊக்கப்படுத்துகின்ற, உற்சாகப்படுத்துகின்ற, பெருமைப்படுத்துகின்ற வேளாண் விஞ்ஞானி மயில்சாமி அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
உண்மையிலேயே அளவு கடந்த மகிழ்ச்சி. நம்ம பாரத பிரதமரே ஆசி பெற்ற பேரூர் ஆதீனம் இந்த இடத்துல எழுந்தருளி இருப்பது உண்மையிலே மிக பிரமாண்டமான பெருமைன்னு நினைக்கிறேன். அதுபோல சாமியோட வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி வாழ்த்துற சொல்ல இன்னைக்கு எல்லாத்தையும் வாழ்த்தி இவ்வளவு நேரம் வாழ்த்தி இருக்காங்கன்னா உண்மையிலேயே அவர் நெஞ்சில கூட பேரானந்தம் இருக்கிறத நான் நினைக்கிறேன்.
அதனால இரண்டு சாமிகள் வாழ்த்தினா நேரம் அதிகம் எடுக்காம குழந்தைகள்லாம் காத்துட்டு இருக்கிறதுனால இரண்டு ஒரு மணித்துளியை நிறைவு செய்கிறேன். பொதுவாக இந்த கலையானது சாமியோட ஏற்கனவே சொல்லிட்டாங்க, வரும்போது இப்போ எல்லாத்துக்குமே தெரியுது. இருந்தாலும் இந்த கலை வளர வேண்டும் நோக்கோடு இந்த கலையின் ஆசிரியர் நஞ்சுக்குட்டி அவர்கள் அல்லும் பகலும் அலைந்து திரிந்து எல்லாத்தையும் அரவணைச்சு பண்றதுன்னா சாதாரணமான காரியம் இல்லை. ஒரு பத்து பேர்த்துக்கு சொல்லி கொடுக்கறதுனால படாத பாடுபடணும். உலகநாயகன் கமலஹாசன் சொல்லுவாங்க, அவரே வாழ்த்துனது. நான் ஒரு பத்து பேர்த்துக்கு சொல்லி கொடுக்க படாத பாடுபட்டேன். ஆனா விசில் சத்தத்துல அந்த ஒரு கூட்ட அரங்கியே நிலந்திருக்கேன்னு சொல்லி அம்மன் கலை கொண்டு அவ்வளவு பெருமையா வாழ்த்திட்டு இருந்தாங்க. அந்த வாழ்த்துக்கு சொந்தக்கார் நஞ்சுக்குட்டியோடு சேர்ந்து அழகான பாட்டு பாடுற அந்த பாட்டுல கூட நாம் எல்லாருமே மயங்கி போற மாதிரி அதோட ஒரு உரையாற்றல் சொன்ன பெரியவர் எண்ணிலடங்க அந்த மகிழ்ச்சி ஓட்ட விதமா அமைஞ்சிருந்தாலும் இந்த நிகழ்வுல இந்த கல்லூரியின் தாளாளர் ஐயா சேர்மன் குப்புசாமி அவங்க வர மாதிரி இருந்தது. இந்த ஒரு நிகழ்வுக்கு போற காரணத்தினால அவர் சாருமா அந்த வாழ்த்துக்களோடு வாழ்த்துல பெருமையடைகிற. உண்மையிலேயே இரண்டு சாமிகள் ஆசையோடு இந்த விழா சிறப்பாக நடக்கிறதுக்கு இந்த கண்கொள்ளா காட்சியை காண வேண்டும் என்று முன்னாள் ஐஜி பாரி அவங்கள வந்து அமைதியாக நின்றுருக்காங்க. இந்த கல்லூரியின் தலைவர் வந்து நின்றுருக்காங்க, பேராசிரியர் பெருமக்கள் இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக அந்த நிறுவனத்தில் இருக்கிற அத்தனை பேரும் இதில் கலந்துருக்கிறது உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதோட இசையை சொல்லணும்னு சொன்னால் இசை விளையாடுது, எல்லாத்தையும் ஆட்டப்படக்கூடிய அந்த இசை, அந்த பாட்டுக்கு அந்த பாடல் ஒட்டுமொத்தமா இந்த அரங்கையே அதிர்விக்கக்கூடிய நிகழ்வு ரொம்ப பிரமாதமா இருக்கிறதுல அதிக நேரம் எடுத்துக்காம உங்கள் அத்தனை பேரையும் இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள், குழந்தைகள் அத்தனை பேரும் மனசார வாழ்த்தி இந்த உரையை உங்கள் வாழ்த்துவதோடு நிறைவு செய்கின்றோம். அதிக நேரம் எடுக்காமல் உண்மையிலே பேரானந்தத்தோடு நிறைவு செய்கின்றோம். அடுத்து தொடர்ந்து இதுபோல இன்னும் பல நிகழ்ச்சி நடக்க வேண்டும் என்ற எல்லாம் வல்ல இயற்கையை வேண்டி நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஐநூறு பேர், ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், மூவாயிரம் பேர், நாலாயிரம் பேர், ஐயாயிரம் பேர் என அனைத்து நிகழ்ச்சிகளிலும் அருளாசி விளங்கி நம்மை ஊக்கப்படுத்துகின்ற, உற்சாகப்படுத்துகின்ற பேரூர் ஆதீனம் அவர்களுக்கு குழுவினுடைய தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். அதேபோல மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்து வேளாண் விஞ்ஞானி பரமத்தி வேலூரிலிருந்து நம்மை பெருமைப்படுத்த வந்திருக்கின்ற அன்பு மாப்பிள்ளை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். பாரி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. வேளாண் விஞ்ஞானி அவர்களுக்கு கனக சபாபதி அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்கின்றார்கள்.
அம்மன் ஒயிலாட்ட நிகழ்ச்சியை நடத்தி ஐம்பதாவது அரங்கேற்ற நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்ரீ அம்மன் ஒயிலாட்ட வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியினுடைய நிறுவனர் அவர்கள் நமது பேரூர் சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். அதேபோல மூத்த ஆசிரியர் எங்களுடைய வழிகாட்டி கனக சபாபதி அவர்கள் சிரவை ஆதீனம் சுவாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். வேளாண் விஞ்ஞானி தமிழ்நாட்டினுடைய தலைநகரிலும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து வேளாண் விஞ்ஞானி அவர்களுக்கு சுப்பிரமணியம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். அதேபோல இந்த நிறுவனம் ஆர் வி எஸ் கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். ஆர் வி எஸ் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். இப்பொழுது பரமத்தி வேலூரிலே மட்டும் பரமத்தி வேலூரிலே இருந்து நம்மை தொடர்ந்து ஊக்கப்படுத்துகின்ற உற்சாகப்படுத்துகின்ற அன்பிற்குரிய ஐயா அவர்கள் சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்களுக்கு எல்லாருக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். அடுத்து சிரவை ஆதீனம் திருப்பெருந்திரு குமாரகுரு சுவாமிகள் அவர்களுக்கு பரமத்தி வேலூரில் இருந்து வருகின்றிருக்கின்ற மாப்பிள்ளை அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகின்றார்கள். அடுத்து எங்களுக்கு தொடர்ந்து வரலாற்று பெருமை பெற்று இந்த நிகழ்ச்சி தமிழகம் முழுமைக்கும் எடுத்துச் செல்கின்ற ஆற்றல் படைத்து
அண்ணா இங்க பாருங்க, சாமி இங்க பாருங்க.
அம்மன் கலைக்குழுவினுடைய நிறுவனர் அவர்களுக்கு பரமத்தி வேலூர் மாப்பிள்ளை அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். சரி, இப்பொழுது பேரூர் சுவாமிகள் அவர்கள் இன்னிசை முழக்கம் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் இருகூர் செல்வம் அவர்களுக்கு மாலை அணிவித்து நிகழ்ச்சியை துவங்கி துவக்கி வைக்கின்றார்கள்.
அண்ணா கொஞ்சம் சைடு வாங்க.
வேளாண் விஞ்ஞானி மயில்சாமி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். அடுத்து இந்த நிகழ்ச்சியை பெருமைப்படுத்துகின்ற கோவை புகழ் பாடகர் நாராயணசாமி ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பேரூர் மருதாசல அடிகள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். குமரகுரு சுவாமிகள் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். பெருமை சேர்த்த அன்பு மாப்பிள்ளை அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி.
பாடகர் சுப்பிரமணியம் அவர்களுக்கு சுவாமிகள் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். நமது மூத்த ஆசிரியர் இந்த நிகழ்ச்சியினுடைய வழிகாட்டியாக இருக்கின்ற கனக சபாபதி அவர்களுக்கு சுவாமி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். குமார் அவர்கள் தலைமை பயிற்சியாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். தினேஷ்குமார் அவர்கள் தினேஷ்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தி பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். அடுத்து பயிற்சியாளர் கோகிலா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கோகிலா அவர்களை அன்புடன் கோகிலா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சுவாமிகள் கௌரவப்படுத்துகின்றார்கள். அடுத்து இந்த பதினைந்து நாட்களாக நமது வேலுசாமி அவர்களுக்கு சுவாமி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். ஒருங்கிணைப்பாளர் மூர்த்தி அவர்களுக்கு சுவாமிகள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். மங்கா புகழுக்குரிய கல்வி நிறுவனமான ஆர்விஎஸ் இன்னிசை போத்தியாச்சு. இந்த விண்ணும் மண்ணும் வியக்கும் மண்ணும் அப்பாறு அப்பத்தா அப்புச்சி அமத்தா கற்றுக் கொடுத்து பண்பாடு பாரம்பரியம் கலாச்சாரம் தனித்தன்மையை காக்கும் வண்ணமாக இந்த நிகழ்ச்சியை இங்கே பெருமைப்படுத்துகின்ற ஆர்விஎஸ் குழுமத்தினுடைய தலைவர் கொங்குநாச்சி செம்மல் குப்புசாமி ஐயா அவர்களுடைய ஆசியோரி அவர்களுடைய துணையோரி நடைபெறுகின்ற வரலாற்று சிறப்புமிக்க இமயம் வணங்கவும் பலகோடி இதயங்கள் வணங்கவும் வானமும் வாழ்த்த வையகமும் வாழ்த்து வடகோடி தென்கோடி மாத்திரமல்ல பல கோடி இதயங்களிலும் இடம்பெற்றிருக்கின்ற இன்னும் மண்ணும் வியக்கும் மண்ணும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ அம்மன் ஒயிலாட்ட நிகழ்ச்சியினுடைய ஐம்பதாவது அரங்கேற்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்துணை தங்கங்களையும் வாழ்த்தி வரவேற்று வணங்குகின்றோம்.
திரு டி சி செல்வராஜ் கவுண்டர் அவர்களுக்கு அருளாசி வழங்குகிறார்கள். நமது கலைக்குழுவினுடைய பேச்சாளர் ஊட்டி நடராஜன் அவர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குகிறார்கள். அடுத்ததாக நமது கலைக்குழுவினுடைய ஆலம்பாளை கலைக்குழுவினுடைய நடராஜன் அவர்களுக்கு சாமி அவர்கள் அருளாசி வழங்குகிறார்கள்.
ஊஞ்சப்பாளையம் கலைக்குழுவினுடைய பாலாமணியக்கா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக எம்மாமுண்டி கலைக்குழுவினுடைய பஞ்ச அடுத்ததாக நம்பியூர் கொங்கு பண்பாட்டு மையத்தினுடைய ஐயாசாமி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பேச்சாளர்கள் திரு குழந்தையம்மாள் சாந்தாமணி இருவரையும் அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக வினோத்குமார் எம்மாமுண்டி கலைக்குழுவினுடைய ஈஸ்வரன் அண்ணா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கிருஷ்ணாபுரம் சாந்தி அக்கா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மாலப்பூர்
நிகழ்ச்சியை துவக்கி வைக்க வருகை எங்களை பெருமைப்படுத்திய சுவாமிகள் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியானது தெற்கே பழனிமலை, தென்மேற்கே ஆனைமலை, தென்கிழக்கே வீரமலை. திசைகளில் எட்டும் ஒழிக்கும் நிகழ்ச்சியாக திரும்பிய பக்கமே
Hello hello.
முந்தி முந்தி நாயகரே சாமி முக்கண்ணனாதன் மகனே. முந்தி முந்தி நாயகரே சாமி முக்கண்ணனாதன் மகனே.
நாற்பத்தி எண்ணாயிரம் சாமி ரிஷிமார்கள் தானே வந்து.
முந்தி முந்தி நாயகரே சாமி முக்கண்ணனாதன் மகனே. நாயகரே சாமி முக்கண்ணனாதன் மகனே.